Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
தேர்தல் ஆணையம் வந்து தவறு செஞ்சிருக்குன்னு நான் சொல்லலை, செஞ்சிருக்குமோன்ற சந்தேகம் இருக்குன்றதை நம்ம சொல்லி ஆகணும். பாஜகவுடைய ஒரு பி டீமாக செயல்படுது, பாஜகவோட ஒரு பிரிவுன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அங்கே நடந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் நாலு நாலரை மாதத்தில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா ஆகிறான். ஆதார் கார்டு தான் எல்லாத்துக்கும் முக்கியம்னாங்க. ஆதார் கார்டு அதோட லிங்க் பண்ணு, இதோட லிங்க் பண்ணு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் எல்லாத்துலேயும் கோர்த்து விட்டாங்க. கடைசியில் ஆதார் கார்டே செல்லாதுன்றாங்க. அதில் தான் சந்தேகம் வருது. பழைய நீதிபதியை கைக்குள்ளே போட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதியை, தலைமை நீதிபதி இது அசால்ட்டாக ஸோ ஒன்றும் இல்லாத பிரச்சனைன்ற மாதிரி விட்டார். அதெல்லாமே உள்குத்து தான், இந்த மாதிரி தான் இருக்குது. அது தோட்டு திருடுற மாதிரி. இது இவிஎம்ல ஆட்டையை போடுறது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்காக பண்ணுறது. இது வந்து மொத்தமாகவே ஆட்டையை போடுறது. வாக்காளர்கள் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிற ஒரு நாட்டில் அமைதியாகவும் நேர்மையாகவும் modi ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் தேர்தல் நடந்து கொண்டிருந்துச்சு. modi மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும்போது தான்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
எந்த தேர்தல் வந்தாலும், வருவதற்கு முன்பும் வந்து முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வந்தாலும் இந்த பிரச்சனை வந்து ஓயவே மாட்டேங்குது. இப்ப சமீபத்துல நாடாளுமன்றத்துல பூகமா கிளம்பிய விஷயமே இந்த வாக்கு, இந்த தேர்தல் முறைகள் தான். நிறைய போலி வாக்காளர்கள், நிறைய இடங்கள்ல போலியான வாக்கு சதவீதங்கள் வந்து செயற்கையா வந்து ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு rahulgandhi வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காரு. கடந்த வீடியோல வந்து நம்ம அந்த பீகார்ல கொண்டு வந்தாங்க பாருங்க, அந்த சாருங்கிற ஸ்கீம், அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த பிரச்சனை இப்போ சூறாவளியா india முழுவதும் பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன சார் நடந்துச்சு? தேர்தல் ஆணையம் முறைகேடு செஞ்சிருக்கா?
தேர்தல் ஆணையம் முறைகேடு செஞ்சுருக்கான்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் எப்படி டக்குன்னு பதில் சொல்ல முடியும்? அது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும். தேர்தல் ஆணையம் முறைகேடு செஞ்சுருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் இருக்கு. ஆனால் இது மாதிரி தான் நே தேர்தல் ஆணையம் இந்த மணிரத்னம் படத்தில் ஒரு டைலாக் வரும்ல, நான் உன்னை லவ் பண்ணல ஆனால் லவ் பண்ணிடுவேன் போல தோணுதுன்னு வாங்கல, அலைப்பாயுதையில் சொல்லுவாங்க.
அலைப்பாயுது.
ஸோ அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்ல தேர்தல் ஆணையம் வந்து தவறு செஞ்சிருக்குன்னு நான் சொல்லலை, செஞ்சிருக்குமோன்ற ஒரு சந்தேகம் இருக்குன்றதை நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அந்த நிலைமையில தான் போயிட்டுருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுடைய ஒரு பி டீமாக செயல்படுது. எப்படி வந்து R S S, Bajrang Dal, Hindu முன்னணி அப்படின்னு இருக்கு, அதே மாதிரி தேர்தல் ஆணையம் ஒரு பிரிவு, பாஜகவோட ஒரு பிரிவுன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க எதிர்கட்சிகள். அந்த அளவு குற்றம் சாட்டுறாங்க, ஆதரிக்குதுன்ற அளவு கூட இல்லை, அது ஒரு பிரிவாகவே செயல்படுது அப்படின்னு. அதற்கான ஆவண ஆதாரங்களெல்லாம் இப்போ இன்றைக்கி ராகுல் வந்து ப்ரெஸ் மீட் வச்சுருக்கார், மணிக்கணக்காக எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுருக்காரு. எப்படிலாம் சீட்டிங் பண்ணால், ஒருத்தன் எப்படி நாலு தொகுதியில் ஓட்டு போட்டான், வாக்காளர் அடையாள அட்டையை ஒரு அட்டையை வச்சுக்கிட்டு ஒருத்தன் நாலு இடத்துல ஓட்டு போட்டிருக்கான். அதற்கான ஆவணங்களை எல்லாமே வந்து ராகுல் வந்து சமர்ப்பிச்சு தான் இன்றைக்கி அந்த ப்ரெஸ் மீட்டே நடந்திருக்கு. பீகாரில் ஒரு மாடலை ஒரு மாடலை வந்து மகாராஷ்டிராவில் உருவாக்குனாங்க. சரியா? நாலரை வருஷத்தில் ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆயிருந்தாங்க. அங்கே நடந்த எம்பி தேர்தலுக்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல் நாலு நாலரை மாதத்தில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா ஆகிறான், எக்ஸ்ட்ரா வரான். அஞ்சு வருஷத்தில் ஆனது அஞ்சு மாதத்தில் எப்படி ஆக முடியுன்ற கேள்வி வந்துச்சு. அதனால தான் அவங்க ஜெயிச்சதே, சீட்டிங் பண்ணி தான் மகாராஷ்டிராவில் ஜெயித்தாங்க. இது அப்போதே குற்றச்சாட்டு எழும்பும்போது elaction கமிஷன் அதை பற்றி கவலையும் படல, அதுக்கு உரிய பதிலையும் சொல்லலை. இப்போ அதில் வந்து மஞ்சள் குளித்த இவர்கள் வந்து மீண்டும் பீகாரில் அதே மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வருவதற்கான முயற்சியை இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லி ராகுல் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு.
இப்போ நம்ம பீகார்ல வந்து இவங்க கொண்டு வந்தது வந்து நீக்கம் தான் கொண்டு வந்தாங்க, வாக்காளர்கள் நீக்கம் தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப இவர் சொல்ற குற்றச்சாட்டு அப்படியே வேற மாதிரி இருக்குல்ல, தலைகீழா இருக்குல்ல. இப்போ அங்க நீக்கமான குற்றச்சாட்டுகள் ஆரம்பிச்சிச்சு. இப்போ இஸ்லாமியர்கள், தலித்துகள் போன்றவர்கள்லாம் வாக்காளர்களாக நீக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ rahulgandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு டைரக்டா தேர்தல் ஆணையத்தின் மேலேயே வைக்கிறார்ல.
ஆமாம், நீக்கம் பண்ணுறது யார்? நீக்கம் இவங்களா பண்ண முடியும்? தேர்தல் ஆணையம் தான் நீக்கம் பண்ணுது, வேற யார் நீக்கம் பண்ணுறா? அப்போ குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையம் மீது தான் வைக்க முடியும்.
இப்போ அதே போல அஞ்சு விதமான வாக்குகள் திருடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது அதெல்லாம் நடக்குமா, சாத்தியமாங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
அதைத்தானே பண்ணியிருக்காங்கன்றது ஆதாரத்தோடு தானே அவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் நான் சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா அதை வச்சு தான் எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக இப்போ ம நாடாளுமன்றத்தை முடக்கி வருகிறார்கள். அதே மாதிரி வழக்குகள் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மீது கண்டனங்களை தெரிவித்து மக்கள் மத்தியில் ராகுல் வந்து இதெல்லாம் இந்த சீட்டிங்லாம் நடக்குது, பீகாரில் முழுசாக ஆட்டையை போடுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க. எதிர்கட்சிகளுக்கு யாரெல்லாம் வாக்களிப்பானா அவன் இப்போ அவனுடைய elaction கார்டை பூரா காலி பண்ணிவிட்டு ஆளுங்கட்சிக்கு சாதகமானவர்கள் மட்டும் வாக்களிக்கிற மாதிரியான ஒரு சூழலை இவர்கள் ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஒரு சில இடங்கள்ல வந்து என்னன்னா நாலாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் வந்து திருடப்பட்டிருக்கு. பீர் கம்பெனிலேருந்து அறுபத்தெட்டாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் என்னமோ வாக்குகள்லாம் செலுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் ஆதாரப்பூர்வமா வச்சிருக்காரு. இது எப்படி சார் இந்த இப்போ ஒருவேளை வழக்கு தொடர்ந்தா இது எப்படி நீதிமன்றங்கள்ல எப்படி போகும்?
நீதிமன்றங்களில் எப்படி போனால் அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ சீட்டிங் நடந்திருக்கு, இவ்வளோ ஃப்ராடுத்தனம் நடந்திருக்கு. ஆதார் கார்டு தான் எல்லாத்துக்கும் முக்கியம்னாங்க. ஆதார் கார்டு அதோட லிங்க் பண்ணு, இதோட லிங்க் பண்ணு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் எல்லாத்துலேயும் கோர்த்து விட்டாங்க. கடைசியில் ஆதார் கார்டே செல்லாதுன்றாங்க. அதில் தான் சந்தேகம் வருது. ஆதார் கார்டே நாங்கள் ஆவணமாக ஏற்றுக்க மாட்டேன்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்புறம் என்ன இப்போ ஆணி பிடுங்கிறதுக்கு நீ ஆதார் கார்டை கொண்டு வந்த? ஆதார் கார்டை பேங்க்கோட இணைக்க சொன்னேன், இதோட இணைக்க சொன்னேன், இப்படி பல பல இதோட இணைக்க சொன்னேன். இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் அது செல்லாது அப்படின்னா அப்போ அது போலியா, அது பொய்யா அப்படின்றது தான் நீதிமன்றம் இப்போ கெஞ்சுது. நீதிமன்றம் elaction கமிஷன்ட்ட இது ரெண்டையும் நீங்கள் ஆதாரமாக வச்சுக்கோங்க, ரேஷன் கார்டையும் இதையும் ஆதார் கார்டையும் வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்கு. இருந்த போதிலும் அவர்கள் அவர்கள் சீட்டிங்கில் அவர்கள் அடங்குற மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களே நீக்கியிருக்காங்க. எப்படி நீக்கிறான்னு தெரியல. பத்து நாளில் அப்படி கண்டுபிடிச்சி நீக்கிற முடியுமான்றது தான் உலக சந்தேகமாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து சர்வதேச சமூகத்திட்ட எடுத்துகிட்டு போய் தான் மோடிஜியை வந்து இது பண்ண முடியுன்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா இங்கே உள்ள elaction கமிஷனரை வந்து modi நியமிக்கிறாரு. ஏற்கனவே உச்சநீதி தலைமைன்ற தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் மூணு பேர் சேர்ந்து இது பண்ணாங்க. மூணு பேர் வெவ்வேறு துருவங்கள். யாராவது ரெண்டு பேர்னாலும் ஒத்துக்கிட்டால் தான் இது பண்ண முடியும். modi ஒத்துக்கிறத தவறாக இருந்தால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒத்துக்க மாட்டார். இல்லைன்னா எதிர்கட்சிகள் ஒத்துக்கிறாரு. இல்லை நல்ல கேண்டிடேட்டாக இருந்தால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆதரிக்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வகையில் செக் வைக்கலாம். இப்போ modi அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு, உச்சநீதிமன்ற நீதிபதியே தேவையில்லைன்னு சொல்லி அவங்க கட்சிக்காரர் ரெண்டு பேரும் ஒன்று எதிர்கட்சிக்காரனா அவங்க தானே ஜெயிப்பா மெஜாரிட்டி. ஸோ அப்படி போட்டு முதல்ல ஆட்டையை போட்டப்பயே இவர்கள் போராட்டம் நடத்தி இருக்க வேண்டும், அதை வந்து பெரிய அளவில் கொண்டு போயிருக்க வேண்டும். உச்சநீதிமன்ற நீதிபதி இதில் வந்து முக்கியமாக வந்து இதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடாது. ஆனால் பழைய நீதிபதியை கைக்குள்ளே போட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியை தலைமை நீதிபதி இதை அசால்ட்டாக ஸோ ஒன்றும் இல்லாத பிரச்சனைன்ற மாதிரி விட்டார். அதெல்லாமே உள்குத்து தான். இப்போ அவர்களுக்கு சாதகமாக போயிடுச்சு. அவர்களுக்கு வேண்டிய ஆள் தானே இப்போ தலைமை நீதிபதி இதாக போடுவாங்க, தேர்தல் ஆணையராக போட்டு அவங்க விஷயத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க.
புல்வாமா தாக்குதல், இந்த ஆபரேஷன் சிந்தூர், இதுக்கப்புறம் முன்னாடி இருந்த தேர்தல் கருத்து கணிப்போம், அதுக்கப்புறம் அந்த தேர்தல் முடிவுகளும் வித்தியாசமா இருக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை எப்படி சார் நம்ம பாக்குறது?
இல்லை, ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து வடக்கில் இருக்க சில மாநிலங்களை சேர்ந்தவங்க வந்து சொல்கிறத
இப்போ இவ்வளோ ஆதாரத்தை பூர்வமா நிரூபிச்சுட்டு புல்வாமா தாக்குதலுக்கும் ஆபரேஷன் சிந்தூரையும் கம்பேர் பண்றது எப்படிங்கிறத கேட்கிறேன் நான்.
ஆமாம், அது அப்போ நடந்தது. அதுக்கப்புறம் மாறுச்சுல, எலெக்ஷனில் ரிசல்ட் மாறுச்சு அப்படின்றத அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து வேண் வேண் வேண்டுமென்றே தேர்தலுக்காக செய்யப்பட்ட ஒரு திருட்டு வேலைன்றதை ராகுல் சொல்கிறாப்புல.
இவிஎம் மேல வந்து நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. இப்போ இவிஎம் இல்லை, அதையும் தாண்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிற மாதிரி செய்தி வந்தோன்னா ஒரு எல்லா மாநிலமுமே ஷாக்கு, என்னடா இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னு. அப்ப இவிஎம்ல குளறுபடி இல்லைன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுதா சார், இல்லை எப்படி?
அதாவது இப்போ வந்து என்னென்னா, ஒருத்தன் எங்கள் அப்பத்தா நடந்து போயிட்டு இருக்கும்போது தோடை திருடிட்டான்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு திருப்பி வீட்டில் வந்து பார்த்தா வீட்டையே கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க போது தோடு திருடுறது பெருசாக தெரியாது. அதை விட அதை இது சாப்பிட்டு போயிடல. வீட்டில் வந்து ஐம்பது பவுன் நகையை திருடிட்டு போயிட்டான் அதே வீட்டில். இப்போ நேற்று அப்பத்தா காதில் இருந்த தோடை அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், அதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஐம்பது பவுன் நகை போச்சு இதை பார்ப்போம் மெயினான்னு அந்த மாதிரி தான் இது. அது தோடு திருடுற மாதிரி. இது இவிஎம்ல ஆட்டையை போடுறது ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்காக பண்ணுறது. இது வந்து மொத்தமாகவே ஆட்டையை போடுறது, கூட்டு கொள்ளை மாதிரி. இது மொத்தமாக வாக்காளர்களே காலி பண்ணி ஜெயிக்கிறது. ஸோ இது பெரிய கேம் அதை விட. அதனால் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
அப்ப அதுதான் அந்த இவிஎம் மேல இருந்த சந்தேகம்லாம் இப்ப இருக்காதுங்கிற மாதிரி.
இருக்குது. அதை தான் சொல்கிறேன், தோட்டுக்கும் வீட்டில் கொள்ளையடிச்சதுக்கும் உள்ள வித்தியாசம். ஐம்பது பவுன் நகையே போயிடுச்சு, அது தோடு போன கதை தான்.
சார், ஒருவேளை இந்த வழக்கு வந்து ரொம்ப வீரியமா ஆகுது அப்படின்னா எந்தவித மாற்றங்கள் அரசியல்ல நடக்க வாய்ப்பு இருக்கு?
நேர்மையான தேர்தல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற என்ன மாற்றம் வரும்?
இல்லை, அதுதான் நம்ம வாக்கு சீட்டு முறைகள் அந்த மாதிரி வர வர
அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. மிஷின் தான் இருக்கும். இருந்தாலும் தேர்தல் ஆணையம் வந்து இறங்கி களமாடிக்கிட்டு இருக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அப்படின்றது தான் எல்லாரோட குற்றச்சாட்டு. அதுதான் உண்மையாக இருக்குன்னு சொல்லி மக்களும் சொல்கிறாங்க, பீகார் மக்களும். எனவே வந்து தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய சித்தத்தையே மாற்றினா மட்டும்தான் ஒரு நியாய தர்மமான தேர்தல் இந்தியாவில் நடக்கும். modi ஆட்சிக்கு வரும் வரை, போன எம்பி தேர்தல் வரை வரை தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட்டது. உலகத்திலேயே நூற்றம்பது கோடி மக்கள், சைனாவில் கூட அப்படி கிடையாது, நூற்றம்பது கோடி கிட்ட மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், வாக்காளர்கள் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிற ஒரு நாட்டில் அமைதியாகவும் நேர்மையாகவும் modi ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் தேர்தல் நடந்து கொண்டிருந்துச்சு. modi மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும்போது தான் இந்திய த தலையெழுத்தே மாறுது. சீட்டிங்கு, ஃப்ராடு, இதெல்லாமே இந்த மாதிரி டுபாகூர் வேலைகள் எல்லாமே மோடிஜியை மூன்றாம் ஆண்டு கால
நேர்மையா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமே இப்படி செஞ்சிருக்குங்கிற விமர்சனத்துக்கு ஆளாயிடுச்சு.
நேர்மையாக இருக்குன்னு யார் சொன்னா?
இல்லை, இருந்தது.
தேர்தல் முன்னாடி இருந்ததை இப்போ அதுதான் இவங்க இஷ்டத்துக்கு மாற்றிட்டாங்களா, அப்பயே முடிஞ்சு போச்சு.
ஆ
நேர்மையாக நடந்துக்கிட்டு இருந்து உங்கள் சொந்தக்காரர் மாமனும் மச்சானே கொண்டு வந்து போடும்போதே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ இனி வந்து இது வந்து குற்றம் வந்து இங்கே கிடையாது. தேர்தல் ஆணைய ஆணையரை தேர்வு செய்கிறதுலே குற்றம் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு இவங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, யாரும் போராட்டம் பண்ணல. ராகுல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அன்னைக்கு இந்த போராட்டத்தை இவ்வளோ வீரியமாக கொண்டு போன போராட்டத்தை அன்னைக்குள்ள கொண்டு போயிருக்கணும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கணும். உய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே பிராது கொடுத்துருக்கணும். எப்படிங்க நீங்கள் விடுறீங்க? உங்களுக்குள்ள உரிமையை நீங்கள் எப்படி விடுறீங்க? நீங்கள் நான் கேமராமேன் மூணு பேரும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்ததை நீங்கள் அவரை தூக்கிடுறீங்க. தூக்கிட்டு வேற ஒருத்தரை கூப்பிட்டு வர்றீங்க, டீ கடையிலேருந்து கிளாஸ் கழுவுறவரை கூட்டு வந்து இவரை சேர்த்துக்குங்க அப்படின்னா எப்படி அது சட்டப்படும்? அப்பயே எல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி எதிர்கட்சிகள் பண்ணலை, ராகுல் பண்ணலை அப்படின்றது இன்னைக்கு பண்ணுறதுலேருந்து எந்த பிரயோஜனம்? இன்னைக்கு ரிவர்ஸில் போய் அது என்னைக்கு என்ன பண்ணினா
ராகுலோட அந்த குற்றச்சாட்டுகள் சரி செய்யப்படல. ஆனா மீண்டும் மீண்டும் பாஜக அதை வந்து மறைச்சிட்டு அடுத்த கட்ட வேலைகளை நடத்திட்டு தானே இருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு குறை இருக்குல்ல congress ல.
அப்படி தான் நடத்திட்டு இருக்கு. congress இல் கொலை குறையில்லை, செல்வாக்கு இல்லை, அவருடைய போதிய நூறு சீட்டு தான் இருக்குன்றதுனால அந்த மாதிரி இருக்குது. நீ வருங்காலத்தில் அது அதிகரிக்கப்படும் போது அவர்கள் பயப்படுறதுக்கான.
இப்ப இதே போல சார் இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையை மறைக்கிறதுக்காக, திசை திருப்புறதுக்காக இந்த rahulgandhi வந்து இந்த பிரச்சனையை வந்து rahulgandhi இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்புறதுக்காக அமெரிக்காவுடைய அந்த பிரச்சனையை வந்து வீரியம் எடுக்கிறதுங்கிற ஒரு விமர்சனம்.
அமெரிக்கா பிரச்சனை மக்களுக்கு தேவையில்லை, அது அரசாங்கம் பார்க்கக்கூடிய பிரச்சனை. அதை எப்படி டைவர்ட் பண்ண முடியும்? மக்கள் என்ன அமெரிக்காவில் போய் இப்போ வரியை குறைச்சி விட்ருவாங்க ட்ரம்ப் சண்டை போட்டு? அது அரசாங்கம் பார்க்கக்கூடிய விஷயம். இது மக்கள் பிரச்சனை. இந்திய மக்களுக்கான பிரச்சனைக்கும் இந்திய அரசாங்கம் டீல் பண்ணக்கூடிய மக்கள் பிரச்சனைக்கும் வித்தியாசம் இருக்குது.
இல்லை, விமர்சனங்கள் இந்த மாதிரி வருது.
விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஏன் அவன் யூடியூப் சேனல் நடத்த வேணாமா, சேனல் நடத்த வேணாமா, நாலு பேரை கூட்டி பேசி தான் ஆகணும்.
இப்போ இந்த பிரச்சனைனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் ஏதாவது தேர்தல் ஆணைய மாற்றம் செய்வாங்களா? அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா?
இல்லை, அதுக்கான முன்னோட்டமாக தான் இப்போ வந்து இப்போ பீகாரில் நடக்கக்கூடிய இந்த கொள்ளையை தவறுகளை சரி செய்யணும்னு தான் நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கு. அது சரி செய்யப்பட்டால் இங்கே அந்த பிரச்சனை முடியும்.
இல்லை சார், அது எந்த மாதிரி மாற்றம் நம்ம இந்த தேர்தலை பார்க்கலாம் தமிழ்நாட்டில்?
நிறைய இப்போ எதிர்ப்புகளும் டுபாகூர் வேலைகளும் இப்போ இப்போ கள்ள ஓட்டு போடுறது, மைனாரிட்டிகளை திமுக ஓட்டு போட விடாமல் காலி பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த தமிழ்நாட்டு தேர்தலையும் நம்ம ம்
எல்லா தேர்தலும் எல்லா மாநிலம், தமிழ்நாடு அதுக்கு விதி விலக்கெல்லாம் கிடையாது, அதுலேயும் நடப்பதற்கான வாய்ப்பு.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.
நன்றி.